வயசானவங்க, மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் உடம்பு முடியாதவங்க, இவங்கெல்லாம் ரேஷன் கடைக்கு போய் கைரேகை வச்சு பொருள் வாங்குறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அப்படியானவங்க ரேஷன்ல பொருள் வாங்க இந்த வழியை பின்பற்றினாலே போதுமானது. அது என்ன ஏதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். ரேஷன் கார்டு இப்படி இருந்தப்ப கூட நிம்மதியா இருந்தது. நம்ம போக முடியலன்னா இந்த ரேஷன் கார்டை கொடுத்துட்டு பொருள் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி யாரை வேணா அமுச்சு விடுற மாதிரி இருந்தது. ஆனா இப்ப இந்த ஸ்மார்ட் கார்டு அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா சம்பந்தப்பட்டவங்க தான் போகணும், சம்பந்தப்பட்டவங்க குடும்பத்துல இருந்து தான் போகணும், அப்படி அவங்க போய் கைரேகை வச்சா மட்டும்தான் பொருள் கிடைக்கும் அப்படிங்கிற சூழல்ல முடிஞ்சவங்க வீட்டுல நிறைய பேர் இருக்கிறவங்க போய் வாங்கிக்கிறாங்க தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா வயசானவங்க, மாற்றுத்திறனாளிகள், உடம்பு சரியாம இருக்கிறவங்க, இவங்களால போய் கைரேகை வச்சு பொருள் வாங்க முடியுமான்னு கேட்டா கஷ்டம், அது போக முடியாத சூழல். அப்படியான சூழல்ல அவங்களால இந்த பொருள் வாங்க முடியாம இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மேனுவல் ஃபார்ம்லாம் கொடுத்தாங்க. அதை நம்ம தாலுக்கால போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கி கையில வச்சுக்கிட்டு அதை வாங்குற மாதிரி இருக்கு. இப்படி தாலுக்கால போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்குறதுக்கு அவங்க ரேஷன் கடையில போய் பொருளே வாங்கிட்டு போயிடலாம். அப்படி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நாம எங்காவது ஊருக்கு போயிருந்தாலோ இல்ல வந்து பொருள் வாங்க முடியாத சூழல் இருந்தாலோ நாம ஒரு பிரதிநிதியை நியமிக்க முடியும். அந்த பிரதிநிதியை போய் நமக்கு பதிலாக கைரேகை வச்சு ரேஷன்ல பொருள் வாங்கிக்கலாம். அப்படி நாம நியமிக்கிற பிரதிநிதி வேற ரேஷன் கார்டுல அவர் பெயர் இருந்தாலும் பரவாயில்ல, நாம அவங்கள நியமிச்சிட்டா போதுமானது. அவங்க கைரேகை வச்சு நமக்கான பொருளை வாங்கி கொண்டு நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. இந்த நடைமுறைக்கு நம்ம ரேஷன் கார்டுல பதிவு பண்ணிருப்போம்ல, அந்த மொபைல் நம்பரும் நாம யார பிரதிநிதியா நியமிக்க போறோமோ அவங்களோட ஆதார் கார்டும் தேவையா இருக்கு. அவ்வளவுதான். இந்த நடைமுறைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்குங்க. ஒண்ணு, நீங்களாவே ஆன்லைன்ல பதிவு பண்ணிக்கிறது. இன்னொன்னு, உங்க அருகில் உள்ள சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு பதிவு பண்ணி தருவோம். முதல்ல நீங்களே எப்படி பதிவு பண்றது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்க போன்லயோ இல்ல பிசிலயோ கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல டிஎன்பிடிஎஸ் அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் வந்திருக்கு இல்லையா, இந்த லிங்க் தான். இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே ஹோம் பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதுல ரைட் சைடில் கீழே இருக்கு பாருங்க, பிரதிநிதி நபரை சேர்க்க அப்படின்னு. ஆ இதுதான், இதை கிளிக் பண்ணுங்க. இதுல ஸ்மார்ட் கார்டில் பதிவு பண்ணிருப்பீங்கல்ல, அந்த ஃபோன் நம்பரை பதிவு பண்ணிட்டு கேப்ஷா கோடை கொடுத்துட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரு ஏழு டிஜிட் ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல யாரை பிரதிநிதியாக சேர்க்க போறீங்களோ அவங்க பேர் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுமே டைப் பண்ணணும். அப்புறம் அவங்க ஆனா பெண்ணா டைப் பண்ணணும். அப்புறம் அவங்க டேட் ஆஃப் பர்த்து, என்ன உறவு முறை வராங்க அதை செலக்ட் பண்ணிட்டு கீழே அவங்களோட ஆதார் நம்பர் இருக்கு பாருங்க, ஆதார் நம்பரை என்டர் பண்ணிட்டு அவங்களோட ஆதார் கார்டை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும்.
இதில் உறவு முறையை தேர்ந்தெடுக்கும் போது இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அவங்க ரிலேட்டிவாக இருக்கலாம், இல்லை வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், அண்ட் பக்கத்து வீடு அக்கத்து வீடு ஆளாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு என்ஜிஓவில் இருந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை இன்னும் சிலராக இருக்கலாம். யாராக வேணா இருக்கலாம். நாம் அவங்கள அங்கீகரித்தா போதும். நாம் இந்த வெப்சைட்டில் போயிட்டு அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணால் போதுமானது. இதெல்லாம் முடித்து சப்மிட் கொடுத்த உடனே ஃபைனல் ஸ்டேஜ் அவ்வளோதான் முடிஞ்சு. நம்ம பதிவு பண்ணோம் இல்லையா, அதுக்கு ஒரு குறிப்பு எண் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. அந்த குறிப்பு எண்ணை வந்து சேமிச்சு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு வாரம் கழித்து உங்களோட மொபைல் நம்பர் போட்டு திரும்ப லாகின் பண்ணி உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பிரதிநிதி அப்படிங்கிறதுல அப்ரூவல் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இதை நம்ம அப்ளை பண்ண உடனே தாலுகாவுக்கு தான் போவோம். தாசில்தார் தான் அதை செக் பண்ணிட்டு அப்ரூவல் பண்ணுவாங்க. அவங்க அப்ரூவல் அப்ரூவல் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு ஒரு சான்றிதழ் மாதிரி வந்துடும். அந்த சான்றிதழ் நம்ம பிரிண்ட் எடுத்து கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வர காலங்களில் இந்த ரேஷன் கார்டை கொண்டு போய் பிரதிநிதி அனைவரோட ஆதார் கார்டையும் கொண்டு போனால் அவங்க போட்ட உடனே ஆன்லைன்லேயே இவங்க இந்த கார்டில் பிரதிநிதி இவங்க தான் அப்படின்றது வந்துடும். ஸோ அவங்க கைரேகை வச்சு நமக்கு நம்மளோட பொருளை அவங்க வாங்கி கொண்டு வந்து தரலாம். அவ்வளோதாங்க. இதை பற்றின ஏதாவது கேள்வி இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க, பதில் சொல்கிறேன். என்னங்க புரிஞ்சிச்சிங்களா? நீங்களே பதிவு பண்ணிடுவீங்களா? ஒருவேளை உங்களுக்கு பதிவு பண்றதுல சிக்கல் இருக்கு, இல்லை இது சார்ந்த எனக்கு போதிய அனுபவம் இல்லை, எனக்கு இணையதளம் பத்தி பெருசா தெரியாது அப்படின்னா உங்க அருகாமையில் உள்ள சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வாங்க, நாங்க உங்களுக்கு உதவி பண்ண தயாரா இருக்கோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ச்சியா நம்மளை ஃபாலோ பண்ணணும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.